Hello friends, வணக்கம் and welcome back to my channel Star Colors Tamil with me Sharmila. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ரொம்ப நாள் கழிச்சு உங்க எல்லாத்தையும் மீட் பண்ணுறதுல எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இன்னைக்கு நாம ஒரு சர்பத் பார்க்க போறோம். இந்த சர்பத் பார்த்தீங்கன்னா ரொம்பவே டிஃப்ரெண்டான ஒரு சர்பத். இந்த சர்பத் நாம கொய்யாப்பழம் வச்சு எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத பத்தி தான் பார்க்க போறோம். இது வந்து உடலுக்கு ரொம்பவே குளிர்ச்சியான ஒரு சர்பத். இந்த கொய்யாப்பழம் இப்போ நம்மளோட தோட்டத்துல போய் ஃப்ரெஷ்ஷா பறிச்சு நாம இப்போ இந்த கொய்யாப்பழ சர்பத் செய்ய போறோம். வீடியோக்கு போறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் நீங்க பாக்குறதா இருந்தா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் ஃபியூச்சர்ல போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ நம்ம தோட்டத்துக்கு போய் கொய்யாப்பழம் பறிக்க போலாம். கை எட்டுற தூரம் வரைக்கும் உள்ள கொய்யாப்பழத்தை இப்படி கவரில் கட்டி போட்டுருவோம். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா நிறைய அணில் கிளி எல்லாம் வந்து சாப்பிடும். அது வந்து மேலே இருக்கிற கொய்யாப்பழம்லாம் அது சாப்பிடும், கீழே இருக்கிறத நாம் பறிச்சுக்கலாம். அதுக்காக வேண்டி இப்படி செஞ்சு வச்சுருக்கோம். பாருங்கள், கிளி எவ்வளோ நிறைய சாப்பிட்டு கடிச்சு இது வேஸ்ட் பண்ணி போட்டிருக்குன்னு பாருங்கள். அதனால தான் நாங்கள் இந்த மாதிரி கவரில் போட்டிருக்கோம். ஓரளவு விளைஞ்சதுக்கப்புறமா கலர் சேஞ்ச் ஆகிடும். அதுக்கப்புறமா நாம் பறித்து யூஸ் பண்ணிக்குவோம். இப்போ இங்கே பாருங்கள், இந்த கொய்யாப்பழம் நல்லா பழுத்து இருக்குது. இந்த ஸ்டேஜ் நல்லா இருக்கும் நம்ம சர்பத்துக்கு. இப்போ நாம் இதை பறிச்சுக்க போகிறோம். பறித்து இதை வச்சு தான் நாம் இப்போ சர்பத் பண்ணிக்க போகிறோம். இதே மாதிரி கூட ரெண்டு பறித்து வச்சுக்கலாம். பறித்து வச்சுட்டு இப்போ கொய்யாப்பழம் சர்பத் செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்துடலாம். ரெண்டு பழுத்த கொய்யாப்பழம், கொஞ்சமாக ஊற வச்சிருக்கிற பாதாம் பிசின், சர்பத், ஒரு எலுமிச்சப்பழம். அப்புறமா நாம் எடுத்து வச்சிருக்கிற ரெண்டு கொய்யாப்பழத்தை இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி இந்த கப்பில் வச்சு இந்த ஓரம் வந்து மடங்காமல் இருக்கும் பார்த்தீங்களா, இந்த மாதிரி கப் வச்சு இந்த மாதிரி நல்லா கொத்து கொத்துன்னு கொத்திக்கோங்க. கொத்து பரோட்டா கொத்துவாங்கல்ல, அந்த மாதிரி நல்லா கொத்திக்கோங்க. இதை வந்து ஏன் மிக்சியில் போட்டு அடிக்கக்கூடாது அப்படின்னு கேட்பீங்க. மிக்சியில் போட்டு அடிச்சிங்கன்னா ரொம்ப கொல கொலன்னு ஆகிடும், சாப்பிடும்போது நல்லா இருக்காது. ஸோ இந்த மாதிரி பண்ணிங்கன்னா ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். பாருங்கள், இப்போ இது ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு கூடவே நாம் எடுத்து வச்சுருந்த சர்பத்தை ஊற்றிக்கலாம். நமக்கு சுவைக்கு ஏற்ற மாதிரி நம்மளுக்கு எவ்வளோ இனிப்பு வேணுமோ அந்த அளவுக்கு சர்பத்தை ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு அது கூடவே நாம் எடுத்து வச்சிருந்த எலுமிச்சை பழத்தை பிழிஞ்சு ஊற்றுங்க. இப்போ கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலக்குங்க. நல்லா கலக்குங்க இந்த மாதிரி. ஓகே, இப்போ நல்லா கலக்கியாச்சு. இப்போ அது கூடவே நாம் ஊற வச்சு வச்சுருந்த பாதாம் பிசினை அது கூட சேர்த்துக்கலாம். இது வந்து உடம்புக்கு ரொம்பவே குளிர்ச்சியாக இருந்தது. இந்த பாதாம் பிசின் நம்மளோட உடம்பு சூடை குறைக்கிறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதையும் போட்டு நல்லா கலக்கிட்டோம். இப்போ நமக்கு சுவையான உடல் சூடை குறைக்கக்கூடிய கொய்யாப்பழம் சர்பத் ரெடி ஆயிடுச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த கொய்யாப்பழ சர்பத் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்க. அப்படியே இன்னும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் ஆப்ஷனை கிளிக் பண்ணீங்கன்னா நான் ஃபியூச்சரில் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். Okay friends, thank you, thanks for வாட்சிங். God bless you all.